புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்குள் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? வெயில் காலத்துல நம்மளுடைய உடம்பை எப்படி பராமரித்துக் கொள்வது, என்னென்ன வேலைகள்லாம் செய்வது, விடுமுறை காலங்களை நம்ம பிள்ளைகளை எவ்வாறு வழி நடத்துவது, இது போன்ற சில பயனுள்ள தகவல்களை இந்த பகுதியில் அறிந்து கொள்ளலாம். வெயில் காலங்கள்ல வெப்பத்திலிருந்து நம்ம காத்துக்கொள்ளணும்னா முதல்ல தண்ணீர் அதிகமாக நாம அருந்த வேண்டும். அதுலயும் மண்பானை தண்ணீர் என்பது நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மண்பானைக்குள்ள நன்னாரி வேர், வெட்டி வேர் இதை போட்டு அந்த தண்ணீரை நாம அருந்தும் போது அதனுடைய மணமும் சுவையும் கூடும். அப்புறம் நம்ம என்ன, ஃப்ரிட்ஜு தண்ணி வேண்டாம், நமக்கு மண்பானை தண்ணியே போதும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இளநீர், எலுமிச்சை பழ சாறு, நன்னாரி சர்பத், கம்மங்கூழ், மோர் போன்ற இயற்கை பானங்களை நாம் அருந்தலாம். மோர் குடிக்கும்போது அதுல கருவேப்பிலை, மல்லித்தழை, அருகம்புல் சாறு, கற்றாழையினுடைய அந்த உட்புற பகுதி, இது எல்லாத்தையும் கலந்து குடிக்கும்போது உடலானது குளிர்ச்சி அடையும். நொங்கு, ஆரஞ்சு, திராட்சை, தர்பூசணி போன்ற நீர் பழங்களை நாம் அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். கீரைகள் எல்லாமே பசுமையா இருக்கும். இந்த காலங்கள்ல கீரைகள் சூப்பு நாம் குடிக்கலாம். நீர் ஆகாரம் என்பது ரொம்பவே உடலுக்கு நல்லது. வடித்த சோறு, அந்த மீதமான சோற்றுல வடித்த கஞ்சியை ஊற்றி தண்ணீர் கலந்து அடுத்த நாள் காலையில குடிப்பதுதான் நீராகாரம். இது இந்த வெப்ப காலங்கள்ல மிகவும் நல்ல உடலுக்கு ஏற்ற உணவும் கூட.
இரவு நேரங்கள்ல இல்லை விடியற் காலைகள்ல 2 வெந்தயம் நாம் முழுங்கும் போது நமக்கு உடலானது வெப்பமானது குறையும். சமையல்ல விளக்கெண்ணெய் நாம சேர்த்து கொள்ளலாம். இது உடலினுடைய குளிர்ச்சி ஏற்படுத்தும். என்னதான் நம்ம பண்ணாலும் காலையில இல்லை மாலை நேரங்கள்ல காஃபி டீ குடிக்காம இருக்க முடியாது. பால் கலந்த இந்த காஃபி டீக்கு பதிலாக நாம என்ன பண்ணலாம்? புதினா தேநீர், மூலிகை தேநீர், லெமன் கிராஸ் தேநீர், செம்பருத்தி பூ தேநீர் போன்ற தேநீரை நாம் அருந்தலாம். வெயில் காலங்கள்ல இனிப்பு, காரம், புளிப்பு, உப்பு போன்றவற்றை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். மிக முக்கியமாக எண்ணெய் பலகாரங்கள் மற்றும் துரித உணவுகளை நாம குறைத்து கொள்ள வேண்டும். மண்பானை சமையல்கள் மிகவும் உடலுக்கு நல்லது, ஆரோக்கியமும் கூட. உளுந்தங்களி, பாதாம் பால், பருத்தி பால் போன்ற விதைகளின் மூலம் தயாரிக்கக்கூடிய அந்த பால் சார்ந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். வெயில் காலங்கள்ல பல குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு அம்மை நோய் ஏற்படுகின்றது. அம்மை நோயிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்றால் 2 நேரம் நாம குளிக்கணும். தூய்மையான தளர்வான பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும். இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது. வேப்பிலை சாறு, வேப்பிலை உருண்டை நாம் சாப்பிடலாம். இவ்வாறு தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு இந்த அம்மை நோய் பாதிப்பிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். என்ன இனியவர்களே, பலவிதமான தகவல்களை ரொம்ப சந்தோஷமா கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இனிமையான நினைவுகளோடு பாடலை கேட்டு ரசிக்கலாம்.
என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு. என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு. என் சிரசே இயேசுவை நீ வணங்கு, என் நெஞ்சே ஏசிடம் உனை வழங்கு, ஏசிடம் உனை வழங்கு. என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு.
என் கரமே இயேசுவின் மொழி எழுது, என் காதே இயேசுவின் மொழி கேளு, இயேசுவின் மொழி கேளு. என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு. என் காலே இயேசுவின் வழி செல்லு, என் உயிரே இயேசுவின் பதம் நாடு, இயேசுவின் பதம் நாடு. என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு. என் விழியே இயேசுவை நீ பாரு, என் நாவே இயேசுவை நீ பாடு.
அன்பிற்கினியவர்களை, பாடலை கேட்டு ரசித்தீர்களா? பொதுவாக நம்ம வெயில் காலத்துல தண்ணீர் கேம்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம பிள்ளைங்களை கூட்டிட்டு போவோம். அதுதான் என்ஜாய் பண்ற இடம்னு நினைப்போம். அதை தவிர்த்து பசுமையாக உள்ள மரம் செடி கொடிகள் உள்ள இடங்கள், குளிர் பிரதேசங்களுக்கும் அழைத்து செல்லலாம். இது போல அந்த பசுமையான பகுதிகளை பார்க்கும்போது நம்மளுடைய உள்ளத்துக்கு அமைதி கிடைக்கும், கண்கள் குளிர்ச்சி அடையும். வெயில் காலங்கள்ல இந்த மல்லிகை பூலாம் நிறைய பூத்து குலுங்கும். இந்த பூக்களை எடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கட்டுவதற்கு, அதை கோர்ப்பதற்கு பயிற்சி கொடுக்கலாம், தலையில் சூட்டலாம், குழந்தைகளுக்கு வந்து குளிர்ச்சியை ஏற்படுத்தலாம். சமையல் வேலையில உதவி செய்யறது, தோட்ட வேலை செய்யறது போன்ற சின்ன சின்ன வேலைகள் நம்ம குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்கலாம். செல்ல பிராணிகளை கவனித்துக் கொள்ளுதல், வீட்டுல அப்பா அம்மா செய்யக்கூடிய அந்த தொழில்களுக்கு இவர்களும் சேர்ந்து உதவி செய்யலாம். முக்கியமாக பெண் குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா தையல், எம்ப்ராய்டிங், கூடை முடைதல் போன்ற சின்ன சின்ன நுணுக்கமான வேலைகளை ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஆண் குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா 2 வீலர், அந்த 4 வீலர் அதெல்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் எப்படி சரிப்படுத்துறது, வீட்டில் உள்ள சுவிட்ச் போர்டு அதனுடைய அமைப்பு, இது போன்ற பல விஷயங்கள்ல அவங்களுக்கு வந்து ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ அவரவர்களினுடைய விருப்பத்திற்கேற்ப நாம சின்ன சின்ன தொழில் பயிற்சிகளை குழந்தைகளுக்கு வழங்கலாம்.
வீடுகளை நாம என்ன பண்ணலாம், குழந்தைகளோடு பெற்றோர்களும் இணைந்து சுத்தம் செய்யலாம். கதவு, ஜன்னல் போன்றவற்றில் உள்ள அழுக்குகளை நீக்கலாம். அலமாரிகள்ல உள்ள துணிமணிகளை நேர்த்தியாக அடுக்குவதற்கு பழக்கப்படுத்தலாம். பொருட்களை நேர்த்தியாக அடுக்கலாம். பழக்கலவை, பழச்சாறு தயாரிக்க வைக்கலாம். நம்ம குழந்தைகள் சிறப்பாக வேலை செய்யும் போது அவர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தி சின்ன சின்ன அன்பளிப்புகள் வழங்கும் போது ஆர்வத்தோடு முனைப்போடு அவங்க இன்னும் சிறப்பாக செய்வார்கள். இந்த காலகட்டங்கள்ல சில நேரங்கள்ல நம்ம வீட்டை விட்டு வெளியவே வர முடியாது, அப்படி இருக்கும். அது போன்ற சமயங்கள்ல வீட்டுக்குள்ள நம்ம இருக்கும்போது பல்லாங்குழி, செஸ், கேரம் போர்டு, தாயம் போன்ற பல பாரம்பரிய விளையாட்டுகளை நம்ம குழந்தைகளுக்கு பயிற்றுவிக்கலாம். நாமும் அவங்களோட சேர்ந்து விளையாடலாம், மகிழ்ச்சி படுத்தலாம். வீட்டில் உள்ள ஆல்பங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் குழந்தைகளுக்கு காண்பித்து விழாக்களினுடைய உறவுகளினுடைய மேன்மை குறித்து, சிறப்புகள் குறித்து அந்த சந்தோஷமான நினைவுகளை நாம அசை போடலாம். நம்முடைய நெருக்கமான தாத்தா பாட்டி போன்ற உறவுக்காரங்களுடைய வீட்டிற்கு நம்ம குழந்தைகளை அழைத்து சென்று உறவுகளை அறிமுகப்படுத்தி அவர்களிடம் உள்ள நல்ல பண்புகளை நம்ம குழந்தைகள் பெற்றுக்கொள்ள செல்லலாம். ஒவ்வொரு ஊர்லயுமே சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருக்கும். அந்த இடங்களினுடைய சிறப்புகளை எடுத்துரைக்கலாம். செல்பேசி, தொலைக்காட்சியிலேயே நம்ம குழந்தைகளை மூழ்கடிக்காம அதுல ஏற்படுகின்ற சண்டைகளை தீர்த்து வைத்து கஷ்டப்படாம அவங்களுடைய கவனத்தை நாம திசை திருப்புவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுத்த வேண்டும். நூலகத்திற்கு அழைத்து செல்லலாம். நூலகத்துல உறுப்பினராக நம்ம குழந்தைகளை சேர்க்கலாம். தினமும் வாசிப்பு பயிற்சியை அவர்களுக்கு அதிகப்படுத்தலாம். ஒவ்வொரு குழந்தைக்குமே டான்ஸு, பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுலையாவது ஒன்றுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். விடுமுறை காலங்கள்ல சிறப்பு பயிற்சி வகுப்புகளுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய வகுப்புகளுக்கு அனுப்பி வைக்கலாம்.
ஓயாத கருணையின் இறைவனே, உளமார்ந்த நன்றி நன்றி. ஓயாத கருணையின் இறைவனே, உளமார்ந்த நன்றி நன்றி. பாயாத இடமெல்லாம் பாய்ந்து ஓடிடும், பாயாத இடமெல்லாம் பாய்ந்து ஓடிடும். காயாமல் அவை என்றும் பயன்கள் நல்கிடும். ஓயாத கருணையின் இறைவனே, உளமார்ந்த நன்றி நன்றி.
காலங்கள் மாறலாம், கடல் வற்றி போகலாம், ஆனால் உன் கருணையும் மாறாதது. மலை சாய்ந்து போகலாம், மனம் கல்லாய் போகலாம், ஆனால் உன் கருணையோ தீராதது. மாறாத இறைவா தீரா உன் கருணையை இரவாத வரையில் மறவாது புகழ்வேன். மாறாத இறைவா தீரா உன் கருணையை இரவாத வரையில் மறவாது புகழ்வேன். ஓயாத கருணையின் இறைவனே உளமார்ந்த நன்றி நன்றி. ஓயாத கருணையின் இறைவனே உளமார்ந்த நன்றி நன்றி. சொந்தங்கள் மாறலாம், சுவையற்று போகலாம், ஆனால் உன் கருணையோ மாறாதது. எல்லாமும் மாறலாம், இல்லாமல் போகலாம், ஆனால் உன் கருணையோ தீராதது. மாறாத இறைவா தீரா உன் கருணையை இரவாத வரையில் மறவாது புகழ்வேன். மாறாத இறைவா தீரா உன் கருணையை இரவாத வரையில் மறவாது புகழ்வேன். ஓயாத கருணையின் இறைவனே உளமார்ந்த நன்றி நன்றி. ஓயாத கருணையின் இறைவனே உளமார்ந்த நன்றி நன்றி. பாயாத இடமெல்லாம் பாய்ந்து ஓடிடும், பாயாத இடமெல்லாம் பாய்ந்து ஓடிடும், காயாமல் அவை என்றும் பயன்கள் நல்கிடும். ஓயாத கருணையின் இறைவனே, உளமார்ந்த நன்றி நன்றி. ஓயாத கருணையின் இறைவனே, உளமார்ந்த நன்றி நன்றி. உளமார்ந்த.
இந்த காலங்கள்ல தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டமா இருக்கும், வெப்பமா நம்ம உணர்வோம். வீட்டுக்குள்ள தரையில படுக்கிற மாதிரி இருந்தா அரை மணி நேரத்துக்கு முன்பாக தண்ணீர் தெளித்து காய்ந்த பிறகு படுக்கலாம். மொட்டை மாடியாக இருந்தாலும் தண்ணீர் தெளித்து படுக்கலாம். ஈரமான துணிகளை ஜன்னல் ஓரங்களை விரித்து விட்டு படுக்கும்போது ஒரு ஏசி காத்து போல ஒரு உணர்வுகள் நமக்கு ஏற்படும். ஏசியை காட்டிலும் இது உடலுக்கு ரொம்பவே நல்லதும் ஆரோக்கியமானதும் கூட. ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது நம்ம குழந்தைகளை வாசிப்பு பயிற்சி, எழுத்து பயிற்சி இதெல்லாம் கொடுக்கலாம். வார இதழ்கள், நாளிதழ்கள், சிறுவர் இதழ்களில் உள்ள சின்ன சின்ன சிறுவர்களுக்கான பகுதிகளை அவங்கள செய்ய வைக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடமாவது உலகத்தில் நடக்கின்ற உண்மை சம்பவங்கள், செய்திகள், நிகழ்வுகளை நம்ம குழந்தைகள் கேட்பதற்கு நாம் அனுமதிக்க வேண்டும். அதை குறித்து கலந்தாலோசிக்க வேண்டும். இந்த விடுமுறை காலகட்டத்துல நம்ம குழந்தைகளுக்கு ஆன்மீகம் சம்பந்தமான நல்ல கருத்துக்களை குழந்தைகளுடைய மனதில் விதைக்கலாம். குடும்பத்தோடு இணைந்து ஜெபமாலை ஜெபிக்கலாம். தினந்தோறும் கோவிலுக்கு அழைத்து செல்லலாம். நமக்கு இரவு தூக்கம் வராம இருக்கும்போது உள்ளங்கால ஒரு துளி தேங்காய் எண்ணெய், உச்சந்தலையில ஒரு துளி தேங்காய் எண்ணெய் நம்ம தடவி மசாஜ் செய்துக்கிட்டு நாம தூங்கினோம் அப்படின்னா நமக்கு நன்றாக தூக்கம் வரும். வெயில் ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு புலம்பிக் கொண்டே இல்லாமல் இந்த வெயில் காலங்கள்ல வத்தல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அரிசி வடகம், ஜவ்வரிசி வடகம், அப்புறம் காய்கறிகள்ல தயாரிக்கக்கூடிய பல வகையான வடகங்கள் எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஊறுகாய் தயாரிக்கலாம், எண்ணெய் தயாரித்து வச்சுக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு தேவையான கோதுமை மாவு, சத்து மாவு இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள், சாம்பார் பொடி, மல்லித்தூள் போன்றவற்றை இந்த காலங்களை நாம தயாரித்து கொள்ளலாம். சீயக்காய், அரப்பு, குளியல் பொடி போன்றவற்றையும் நாம் செய்து கொள்ளலாம். இந்த விடுமுறை காலங்கள்ல நம்ம குழந்தைகளோடு இணைந்து நேரத்தை செலவழிக்கலாம். அவர்களினுடைய உள் உணர்வுகளை புரிந்து கொள்ளலாம். சுற்றி நடக்கின்ற பல யதார்த்தமான உண்மை நிகழ்வுகளை எடுத்து சொல்லலாம். தேர்தல் குறித்தும் அதனுடைய சிறப்பு அம்சங்கள் குறித்தும் குழந்தைகளுக்கு விளக்கலாம். என்ன இனியவர்களே, இந்த பகுதி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுமுறை காலங்கள்லையும் இந்த கோடை நாட்களையும் நாம ரொம்ப மகிழ்ச்சியா பயனுள்ள வகையில செலவழிக்கலாம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.